தேவனுக்கும் நடுவிலே போடப்பட்ட மோசேயினுடைய முக்காட்டை குறித்து தான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. அந்த முக்காடு இன்றைக்கு வரைக்கும் எடுபடலை. எப்பன்னு சொன்னா பழைய ஏற்பாட்டின் காலத்தில் எபிரேயர்ல சொல்லப்படுகிறது. அந்த முக்காடு என்ன செய்ய, அந்த 2 கொரிந்தியர் 3ல சொல்லப்படுகிறது. அந்த முக்காடு என்ன செய்யாமா எடுபடலை. அந்த முக்காடு இப்ப இந்த முக்காடு யார் மேல இருக்கிறதாக சொல்லப்படுகிறதுனா இஸ்ரவேல் ஜனங்க மேல என்ன இருக்கிறது? முக்காடு. சொல்லுங்க, இஸ்ரவேல் ஜனங்க மேல என்ன இருக்கிறது? முக்காடு. அப்படின்னு முக்காடு அப்படின்னா நான் திரும்பவும் சொல்றேன், இந்த முக்காடு எங்க இருக்குது? மனது, மைண்டு, சிந்தை, உள்திரை. அதாவது நம்ம உள்ளத்துல சொல்லுங்க எங்க இருக்குது? நம்மளோட அந்த மூடுதிரை அல்லது வந்து தேவனை காணக்கூடாதபடி, தேவ பிரசனத்தை விளங்கி கொள்ள முடியாதபடி. நேற்று கடந்த வாரத்தில் சொன்னார் பாருங்கள், தேவனுடைய பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கத முடியாதபடி. அப்படி சொல்ல பகுத்தறியத்தக்கதாய் பகுத்தறியத்தக்க முடியாதபடி தேவனுடைய நடத்துதல் என்ன, கர்த்தர் இதை குறித்து என்ன சொல்றாரு, இந்த ஆசீர்வாதத்தை நான் சுதந்திரிக்க என்ன செய்யணும், என் பிள்ளையை நான் எங்க படிக்க வைக்கணும், இந்த காரியத்தை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தேவனுடைய சரியான வழி நடத்துதலை நான் காண முடியாதபடி என் உள்ளத்துக்குள்ள ஒரு திரை இருக்கிறது. அதுதான் முக்காடு. அதுதான் என்னது? முக்காடு. அதனால தான் ரோமர்ல வாசிக்கிறோம், உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே நீங்க என்ன ஆகணும்? மறுரூபமாகணும். உங்கள் மனம் என்ன ஆகணுமாமா? ஆமா, புதிதாகிறதுனால. அப்போ இந்த முக்காடு எங்க இருக்குது? திரும்ப சொல்லுங்க, நம்ம மனதில் அல்லது நம்மளுடைய சிந்தையில அல்லது நம்மளுடைய உள்ளத்துல இப்படிப்பட்ட ஒரு முக்காடு இருக்கிறது. ஓகேவா? இப்ப முக்காடு எங்கிருந்து வந்ததுன்னு தெரியுதா? இப்ப இந்த முக்காடு அதாவது எப்படி சொல்லணும்னா, இப்போ ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தானங்க அந்த முக்காடு அப்படிங்கிற. ஆனா நான் சொல்றேன், நம்ம வாழ்க்கையில கூட அந்த முக்காடு இருக்குது. நிந்தை, பிசாசு ஒரு பக்கம் ரெண்டு விதத்துல முக்காடை யார் போடுவானா? ஒன்று பிசாசு போட்டிருக்கிறான். யார் போட்டிருக்கிறான்? திரும்ப சொல்லுங்க, யார் போட்டிருக்கிறான்? ஒன்று பிசாசு போட்டுக்கிறா, இன்னொன்று நமக்கு நாமே முக்காடு போட்டுட்டோம். எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது, நான் உருப்பட மாட்டேன், நான் எழும்ப மாட்டேன், இப்படியே செத்து போயிடுவேன், இப்படியே வியாதியில் முடிஞ்சிரும், என் வாழ்க்கை முடிஞ்சிரும், இப்படியே கடன்லையே, இப்படியே பற்றாக்குறையிலேயே, இப்படியே அலைஞ்சு அலைஞ்சு இப்படியே என் லைஃப் முடிஞ்சு போயிருன்னு சொல்லி எனக்கு நானே என்ன பண்ணிட்டேன்? முக்காடு போட்டுட்டேன். என்னை குறித்து தேவ திட்டம் என்ன, என்னை குறித்து தேவன் என்ன நினைச்சிருக்கிறார், எப்படி என்னை ஆசீர்வதிக்க போறார் அப்படிங்கிறது எல்லாம் நான் என்ன செஞ்சுட்டேன்? மறந்துட்டு நான் அவளாதான், இனி இப்படியே முடிஞ்சிரு, இப்படியே லைஃப் முடிஞ்சிரு, இப்படியே வியாதியில், இப்படியே கடன்ல, இப்படியே பற்றாக்குறையில், இப்படியே அலைஞ்சு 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 என் லைஃப் முடிஞ்சிரும்னு சொல்லி எனக்கு நானே நான் என்ன பண்ணிக்கிறேன்? ஒரு பக்கம் நான் முக்காடு போட்டுட்டேன். ரெண்டாவது ஒருவன் எனக்கு இன்னைக்கு காலையில் இந்த ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு. நம்ம ஏற்கனவே யாருடைய சாயலா இருக்கிறோமாமா? யாரு?